இந்த சிகை அலங்காரத்துக்கான சாஸ்திரம், மேக்கப்புக்கு நம்மக்கிட்ட ஒரு சாஸ்திரம் இருக்குது, அதுக்கு பைப்பீலவாதம்னு பேர். அந்த பைப்பீலவாத நூல்களிலே என்ன சொல்லப்படுகிறது என்றால், தூக்கு, முடிப்பு, மடிப்பு, நீட்டு, பின்னல் அப்படின்னு அஞ்சு விதமான சிகை அலங்காரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த அஞ்சு விதமான சிகை அலங்காரங்களையும் அம்பாள் அழகாக தரித்து கொள்வாள் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் வருகிறது. இது இல்லாமல் இன்னொரு பொருளும் இதே சிகை விஷயத்துல வருது. என்னன்னா, ஐந்து விதமான குணாதிசயங்களை கொண்ட கூந்தல், நீளமாக இருப்பது, உறுதியாக இருப்பது, கருமையாக இருப்பது, அடர்த்தியாக இருப்பது, முனை முறியாமல் இருப்பது. இந்த அஞ்சு குணங்களையும் உடைய ஐம்பால் காடு. இந்த ஐம்பால் காட்டை சுமக்கக்கூடிய கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே என்கிற அற்புதமான பாடல்.